எதுக்கு ஜி எல்லாரும் ஹனிமூனுக்கு ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, குளு மணாலின்னு இந்த மாதிரி குளிரான பிளேஸ்க்கு வருது?
இப்போ ஹனிமூனுக்கு கூலிங் இல்லாத பிளேஸ்க்கு போனோம்னு வையேன், இப்படி உன் தோள் மேல கை போட்டு நெருக்கமா நடக்க விடுவியா?
இப்பதான் ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மேல அதிக பியார் வந்துருச்சுல்ல ஜி. அப்போ நம்ம பாப்பாவை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து அதிக பியார் கொடுக்கலாமா?
கொடுத்துட்டா போச்சு.
ஆக்சிஜன் தந்தாயே முன்னொரு பொழுதினிலே, மூச்சு காற்றை மொத்தம் திருடி போனாயதனாலே.
Good morning my son.
Good morning daddy.
Honeymoon trip எப்படி போச்சு?
நல்லா தான் போச்சு.
இந்த புடி.
என்னது இது?
குடி. எப்படி இருந்தது?
டாடி செம்மையா இருக்கே. என்ன சூப் இது?
ஒரு குறுமாடை பிடிச்சி பண்ணி பார்ட் பார்ட்டா எடுத்து அதுல இருந்து செஞ்ச சூப் இது.
ஆ? எதுக்கு டாடி?
ஹனிமூன் போயிட்டு வந்திருக்க, டயர்டா இருக்காதா? அது ஒரு எனர்ஜிக்காக.
டாடி எனக்கு வெக்க வெக்கமா வருது, விலகுங்க.
வெக்க வெக்கமா வருது. அப்போ பிறக்க போறது சிங்கக்குட்டி தான். புலிக்கு பிறந்தது பூனையாமா?
குட் மார்னிங் அத்தஜி.
ஆ, ஆ. ஏய் ஏய், என்ன பண்ற நீ?
பாத்திரம் விளக்க போதா அத்தஜி?
இப்பதானே ஏற்காடு போயிட்டு வந்தீங்க. ஒரே டயர்டா இருக்கும். போய் ரெஸ்ட் எடு. 2 நாளைக்கு நானே எல்லா வேலையும் பாத்துக்கறேன். நீ போய் படு.
உண்மையாவா அத்தஜி?
ஆ.
அச்சா அத்தஜி.
ஆ, ஆ, ஆ. ஆ, நிக்கிதா!
அத்தஜி.
அத்த ஒண்ணு கேப்பேன். நீ தப்பா எடுத்துக்க கூடாது. ஏற்காடு போனீங்களே, அங்க ஏதாவது நடந்ததா?
அது ஏன் அத்தஜி கேக்குது?
ஆ.
ஏற்காடு பூரா நம்மளும் நம்மள் பத்தியும் நடையோ நடன்னு நடந்து காலெல்லாம் ஒரே வலி அத்தஜி.
ஆ.
நம்மளே நிம்மள்கிட்ட வேலை செய்யாம எப்படி தப்பிக்கலாம்னு யோசிச்சிருந்துச்சு. நிம்ளே நல்ல வேலை ரெஸ்ட் எடுக்க சொல்லிச்சு. Thank you அத்தஜி.
அப்போ வேற எதுவும் நடக்கலையாடி?
நடந்துச்சு அத்தஜி.
ஆ.
ஆ, குரங்கு நடந்துச்சு, நாய் நடந்துச்சு, நம்மள மாதிரி மனுஷங்கெல்லாம் நடந்துச்சு. ஏன் குதிரை கூட நடந்துச்சு அத்தஜி, ஓட கூட செஞ்சுச்சு.
உன்கிட்ட போய் கேட்டேன் பாருடி, என்ன சொல்லணும்? போ, போய் ரெஸ்ட் எடு.
ஆச்சா அத்தஜி.
நிக்கிதா.
ஏய்,
அம்மா.
என்னடா?
அம்மா, காலையில டாடி ஒரு சூப் கொடுத்தாரு. அதை குடிச்சதுல இருந்து ஒரே எனர்ஜியா இருக்குமா. இன்னொரு டம்ளர் கிடைக்குமா?
இன்னொரு டம்ளரா? இதோ இரு.
ஐயோ, தப்பான நேரத்துல கேட்டோமோ.
தப்பிச்சிட்டான். பொறுப்பா ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்தா தூக்கி கொஞ்சலான்னு பார்த்தா ஹனிமூனுக்கு ஏற்காடு போனதுங்க ஸ்கூலுக்கு டூர் போயிட்டு வந்த மாதிரி பண்ணிட்டு வந்திருக்குதுங்க. ஆண்டவா, இந்த வருஷத்துக்குள்ள என்ன மாதிரி அழகாவோ அறிவாவோ ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுக்க சொல்லுப்பா, ப்ளீஸ்.
ஹரே டவுசரே, எதுக்குடா நம்மள இப்போ மெத்த கடைக்கு கூட்டி வந்துச்சு?
ம். ஹே, இது மெத்த இல்லடி, சோஃபா. நம்ம புது வீட்டுக்கு சோஃபா வாங்கணும்ல, அதான் இங்க கூட்டு வந்தேன்.
ஹா.
என் ஃப்ரெண்டு மெஜஸ்டிக் ஃபர்னிச்சர்ல பெஸ்ட் பிரைஸ்ல நல்ல சோஃபா கிடைக்கும்னு சொன்னாங்க, அதான் இங்க கூட்டு வந்தேன்.
ஓ, ஐசு கியா ஜி.
ஆமாடி. சரி, நம்ம வீட்டுக்கு எந்த சோஃபா நல்லா இருக்குன்னு பார்க்கலாமா?
ஹா.
ம்.
அட, நம்ம வடக்கி ஃபேமிலி. ஹாய் தேவா, நிகிதா, எப்படி இருக்கீங்க?
ஆ.
வாங்க.
அட
குரு பையா.
வா ப்ரோ, நீங்க எங்க இங்க?
தேவா, நான் இப்ப இங்க தான் ஒர்க் பண்றேன்.
ஹா,
அப்படியா?
ஆ.
நல்லதா போச்சு பையா, நம்ம இங்க சோஃபா பக்கம் வந்திருக்குது.
ம். அப்ப சோபா வாங்க வரல.
ஜோக்கா பையா, நம்ம வாங்கும்.
ப்ரோ, இப்போ நம்ம புது வீடு ஷிஃப்ட் ஆயிட்டோம். அந்த வீட்டுக்கு சோஃபா வாங்கணும்.
ம்.
ஒரு நல்ல மாடலா காட்டுறீங்களா?
அட, நம்ம வீடுன்னு சொல்லிட்டீங்க. ஒரு நல்ல மாடல் நான் காட்டுறேன் வாங்க.
ஓகே ப்ரோ, வா.
வாங்க. இந்த சோபா பார்த்தீங்கன்னா டி லைன் சோஃபா. அது மட்டும் இல்லாம இது 3-2 டிவான். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா அல்ட்ராஸ் 10 வித் 3+ லான்ச்சர். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா செஸ்டர் மாடல் 3+2. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா ஆஸ்டர் சோஃபா, இது 3+2. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா கார்னர் எல் சைஸ் சோஃபா. அது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு தேவையான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸு, கலர்ஸு எல்லாமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். நம்ம மெஜஸ்டிக் ஃபர்னிச்சரில் 10% ஆஃபர் வித் 5 இயர்ஸ் வாரண்டியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட உட்டன் சோஃபா, டிஃப்ரெண்ட் டைப்ஸில் டைனிங் டேபிளும் இருக்குது. நம்ம மெஜஸ்டிக் ஃபர்னிச்சரில் இன்னைக்கு புக் பண்ணால் இன்னைக்கு ஈவினிங்கே டோர் டெலிவரி பண்ணிடுவோம். அப்புறம் தேவா, சோஃபாலாம் பார்த்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. நீங்க காட்டின எல்லா மாடலுமே சூப்பரா இருக்கு ப்ரோ. நம்ம வீட்டுக்கு இந்த எல் ஷேப் இருக்குல்ல, அதுல தான் சோஃபா வேணும்.
ம்.
லைட் ப்ரௌன் கலரா கொடுக்க முடியுமா?
தேவா, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ, என்ன டைப் வேணுமோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
<chuckles> அப்போ ஓகே. ப்ரோ, இந்த பிரைஸ் மட்டும் கொஞ்சம் அப்படியே பார்த்து பண்ணா நல்லா இருக்கும்.
ம்.
ப்ரைஸ் தானே, கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ.
உங்களுக்கு சோபா பிடிச்சிருக்குல?
ஆ, பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ ஓகே, இன்னைக்கு ஈவினிங்கே டெலிவரி பண்ணிடலாம். சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் பில் ரெடி பண்ணுறேன்.
Okay bro. ம்.
ஜி, ஒன்னு கேட்கணும்ரா.
ம். என்னது?
ஒண்ணுமில்ல, ஒரு பொருளை வாங்கணும்னா அதை செக் பண்ணிட்டு தானே வாங்கும்.
ஆமா.
அப்போ இந்த சோஃபாவையும் நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கலாமா?
நல்ல வேலைடி.
ஹா.
நீ கேட்க போறேன்னு சொன்னோனே நான் பயந்துட்டேன். என்னமோ ஏதோன்னு.
ம்.
சோஃபா தானே, செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம். அச்சா ஜி.
ஆ.
ஹா.
தேவா, இங்க வாப்பா.
ம்.
ஆ, இதோ வரேன் ப்ரோ. நீ இரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹான் ஜி.
ஆ.
ம். ம். ம்ஹும்.
கங்க்ராச்சுலேஷன் தேவா, நீங்கள் சொன்ன பெஸ்ட் ப்ரைஸ்லேயே பண்ணிட்டேன்.
Thank you so much bro.
சரி, பார்க்கலாம்ப்பா.
ஆ.
ம்.
ஒரு வழியா வீட்டுக்கு சோஃபா வாங்கியாச்சு.
ஜி ஜி, செம்ம ஜாலியா இருக்குது.
ஆ. ஆ.
எப்படி குதிக்குது பாரு ஜி.
ஐயோ ஜி, சூப்பரா இருக்குது ஜி. ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
ஏய், என்னடி பண்ற? என்னடி பண்ற?
ஜி, இதுல குதிச்சா சூப்பரா இருக்குது ஜி.
சோஃபால குதிச்சா சூப்பரா தான் இருக்கும், டேமேஜ் பண்ணிடாத.
இன்னும் ஒரே ஒரு வாட்டி குதிச்சுக்குது ஜி.
ஏய், நம்ம வீட்டுக்கு சோஃபா வரும்ல, அதுல எத்தனை வாட்டி வேணாலும் குதிடி.
அச்சா ஜி,
வா போலாம். உன்னால வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருடி. உங்க வீட்டுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில சோஃபா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா
சென்னை வளசரவாக்கத்துல லொகேட் ஆயிருக்கிற Majestic furniture ஷாப்க்கு வாங்க.
இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல இருக்கு அண்ட் மத்த டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ மறக்காம வந்து வாங்குங்க. போலாமா? வா. Thanks bro. நீங்க போங்க. என்ன ஒரு ஃபார்மாலிட்டிக்கு thanks கூட சொல்ல மாட்றான்.
எல்லாமே எடுத்துட்டீல்ல?
கயலே.
அம்மா,
கோயிலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமாம்மா.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு சீக்கிரம் உங்க வீட்டுல குழந்தை சத்தம் கேட்கணும்னு வேண்டிட்டு வாங்க.
சரிங்கம்மா.
ஏங்க, நீங்க வயசுல பெரியவங்க தானே, யார்கிட்ட என்ன பேசணும் எது பேசணும் தெரியக்கூடாது? கையில இதுக்காக தான் சொல்றேன், உங்க வீட்டில் பேசாதுன்னு.
தம்பி, நான்
இனிமே என் பொண்டாட்டிகிட்ட பேசுறவள வச்சுக்காதீங்க.
மாமா
கையில எதுவும் பேசாத, வா போலாம்.
நான் என்ன சொல்லி போட்டேன்னு இப்படி முசுடா பேசிட்டு போறான்?
மீனாட்சி, சூடா ஒரு டீ போட்டு கூட.
யோ, ஏற்கனவே நான் சூடா இருக்கேன், சுளுக்கு எடுத்துருவேன். மரியாதையா கோலம் போட்டு வையா. வந்துட்டாரு.
நானே டிவியில கேட்ட இருக்கு அடிச்சு ஒரு உம்மாவா கேட்ட.
என்ன அங்க புலம்பிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல மீனாட்சி, ஒண்ணும் இல்ல, பேருக்குறேன்.
விழி தீதி, இதெல்லாம் நாங்கள் அனிமூன்ல எடுத்த போட்டா. இது ரெசார்ட்ல எடுத்தது, இது போட்ல போகும்போது எடுத்தது, இது ஏற்காடுல எல்லா இடத்துலயும் எடுத்தது தீதி.
ஏய், நல்லா இருக்கு பிள்ளை.
ஆமா விழி தீதி, நிம்பல் அனிமூனுக்கு எங்க போச்சு?
அது நானும் என் மாமாவும் கொடைக்கானலுக்கு போனோம்.
ஓ விழி தீதி, கொடைக்கானல் ஏற்காடை விட அச்சவா இருக்குமா?
ஏற்காடை விட சூப்பரா இருக்கும்ல.
அப்ப நம்மள் தான் போகாம விட்டுச்சோ?
அட, இதுக்கு எம்பிட்டு ஃபீல் பண்ற? நம்ம எல்லாரும் குடும்பமா சேர்ந்து ஒரு வேன் புடிச்சு எல்லாரும் கொடைக்கானலுக்கு டூர் போலாம்.
உண்மையாவா தீதி?
ஆமா புள்ள.
கையில இங்க கொஞ்சம் வாமா.
அம்மா, இதோ வரேம்மா, இரு வந்துடுறேன்.
அச்சா தீதி. இந்த அத்தஜிக்கு வேற வேலையே இல்ல. நம்ம யாருக்குன்னா சிரிச்சு பேசினா போதுமே, பொறுக்காதே.
சொல்லுங்கம்மா.
கையில நான் கேட்க சொன்னனே, அவகிட்ட நடந்ததான்னு கேட்டியா?
இப்பதான் பேசவே ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள கூப்பிட்டீங்க, அப்புறம் எப்படி கேக்குதா?
இல்ல கையில, காலாகாலத்துல ஒரு நல்ல விஷயம் எங்க வீட்லயும் நடந்துச்சுன்னா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல, அதுதான் கேட்க சொன்னேன்.
அம்மா, நான் ஒன்னு சொல்லட்டுமா?
நீ என்ன வேணாலும் சொல்லு, அம்மா கேட்டுக்கிறேன். ஆனா அவகிட்ட அது நடந்ததா இல்லையான்னு மட்டும் கேட்டு சொல்லு.
என்ன கேட்க சொல்லணும் அத்தஜி?
அது வந்துமா.
சொல்லுங்க விழி தீதி.
எப்படி சொல்றது?
கையில இரு, நானே சொல்றேன். நிக்கிதா, உனக்கும் தேவாக்கும் கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இது வரைக்கும் நான் இத பத்தி உங்ககிட்ட கேட்டது கிடையாது. ஆனா சொந்தக்காரங்களாம் எனக்கிட்ட ஃபோன் பண்ணி இல்ல கேக்குறாங்க.
என்ன அத்தஜி சொல்லுது? நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல.
இத பாருடி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடுறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுங்க. என் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எனக்கு போனை போட்டு எப்ப உன் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும், எப்ப உன் பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு என் உயிரை எடுக்கிறாளுக. இப்ப கேக்குறேன், எனக்கு பேரனையோ பேத்தியோ பெத்து தருவியா மாட்டியா?
அத்தஜி, तुम क्यों ऐसा बात कर रहे? तुम दोनों बहन लोगों को हक खलिश नहीं है। वो जो बोल रहे तो तुम आके क्यों मेरे पास पूछ रहे?
ஏ நிறுத்துடி, பாஷை புரியாதனால இந்தியிலேயே பேசிட்டு போவியா? தமிழ் மே செப்பு, தமிழ் மே.
தமிழ் எதுனா அத்தஜி சொல்லுது. குழந்தைங்கிறது பகவான் கொடுக்கறது, அது வரும்போது தான் வரும். நிம்பல் ரெண்டு தங்கச்சிங்களுக்கு தான் தெரியாது. நிம்பல் தான் மூணு புள்ள பெத்திருக்குதுல, நிம்பல் எதுக்கு நம்மள்கிட்ட இப்படி எல்லாம் கேக்குது?
கையிலே, நான் என்ன கேட்க கூடாத கேட்டுட்டேன். அவ ரொம்ப பேசிட்டு இருக்கா, சொல்லி வை அவகிட்ட. இந்த பார் வடக்கி, என்கிட்ட இது மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த வேற மாதிரி ஆயிடும்.
அம்மா கோவப்படாதீங்க.
விழி தீதி விடுங்க விழி தீதி, அவங்க என்ன பண்றாங்க நானும் பாக்குறேன்.
நீ பேசாம இரு கையில.
ஒரு பொண்ணு கிட்ட இப்படி கேட்டா அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அத்தஜி, நம்ம நிம்மள வேற மாதிரி நினைச்சிச்சோம். ஆனா நிம்மளும் எல்லா மாமியார் மாதிரி நார்மலா பிஹேவ் பண்ணிருச்சுல. நம்மள் பத்தி வரட்டும், நம்ம பேசிக்குதோம்.
ஏ நிக்கிதா, ஏ நில்லு புள்ள. அம்மா, அவ போய் தேவாட்ட சொல்லி தம்பி வந்து உங்களை திட்ட போறாரு.
யாரு அந்த புடலங்காவா? அவன் வந்து என்ன திட்ட போறான். ஏய், நான்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டேன்டி.
அம்மா பாவம், அந்த பொண்ணு மனசு என்ன பாடுபடுதோ.
ஆமா.
பசிக்குது வேற.
ம் ம்
அம்மா அப்பாலாம் சாப்பிட்டாங்களா?
ம்.
அதுக்கேண்டி மூஞ்சி எப்படி வச்சிருக்க? ஓ, நீ சாப்பிட்டியா இல்லைன்னு கேட்கலையா? சரி சொல்லு, நீ சாப்பிட்டியா?
நம்ம சாப்பிடுது சாப்பிடாம போகுது, நிம்பளுக்கு எதுக்கு?
பெண்ணை கட்டுன்னு இப்படி பேசிட்டு போறா அவ.
ஹலோ.
ம் ப்ரோ, உள்ள வாங்க ப்ரோ.
உள்ள வரதுக்காக நான் ஒன்றும் வரல, கொஞ்சம் வெளியே வாங்க பேசணும்.
ப்ரோ சாப்பிட்டு வரட்டா? ரொம்ப அர்ஜென்ட்டா?
அர்ஜென்ட்டுக்கு நான் தானே கூப்பிட்றாங்க, வெளியே வாங்க.
ம். ப்ரோ என்ன விஷயம்?
மிஸ்டர் இங்கே பாருங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற யாரும் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசக்கூடாது. ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க.
ஹலோ, நான் எதுக்கு என் வீட்டில் சொல்லணும்? நீங்கள் வேணா உங்கள் ஒய்ஃப்ட்ட போய் சொல்லுங்க.
ஏய், இந்த வீட்டுக்கு நீ தானே ஆம்பளை, அப்போ நீ தானே சொல்லணும். உங்கள் வீட்டு பொம்பளைங்க யாரும் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளோதான்.
டேய், பொம்பளைங்கன்னு மரியாதைலாம் பேசிட்டு இருக்காத. இப்போ என்ன, என் வீட்டில் இருக்கும் ஒய்ஃப்ட்ட பேசக்கூடாது அவ்வளோதானே? நீ கிளம்பு, என் வீட்டில் இருக்கவங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். மா, என்னம்மா நடந்துட்டு இருக்கீங்க?
ஆ, உன் பொண்டாட்டிக்கிட்டே கேட்டுக்கோ.
மா, நிக்கிதா, என்ன நடக்குது?
ஹா, நிம்பள் ஆத்தாஜி கிட்ட கேட்டுக்கோ.
ம்
My son, நீ எங்கிட்ட முதல்ல கேட்டுக்கணும் my son.
ம் என்ன கேட்கணும்?
நீ காலையில ஆபீஸ்க்கு போயிட்டு சாயங்காலம் வர்றல்ல, அதுக்குள்ள மாமியார் மருமகள் நடுவுல நிறைய பிரச்சனைகள் வெடிக்கும். அத நீ தெரிஞ்சுக்கணும். Welcome to குடும்ப பிரச்சனைகள்.
இருக்க பிரச்சனை இல்ல, இப்போ இந்த குடும்ப பிரச்சனை வேறயா?
Of course.
ம்.